வணக்கம். அமரர் கல்கியின் sivagamiyin sabatham, பாகம் இரண்டு, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் ஒன்பது, ரதியின் புன்னகை. மாமல்லரின் ஓலையில் ஒரு பகுதியை சிவகாமியை நினைத்து நினைத்து ஆனந்தித்து கொண்டே வீடு நோக்கி நடந்தாள். அப்படி அவளை மெய்மறக்கச் செய்தது ஓலையின் கடைசி பகுதியே ஆகும். சக்கரவர்த்தியின் குமாரனாய் இராமல் ஆயனரிடம் சிற்பக்கலை கற்கும் சீடனாயிருக்க விரும்புவதாக மாமல்லர் தெரிவித்திருந்தார் அல்லவா? ஆஹா, இந்த விஸ்தாரமான பரதகண்டத்தில் மூன்றில் ஒரு பாகத்தை தனி அரசு புரியும் சக்கரவர்த்தியின் குமாரர் தமக்குரிய அந்த மகத்தான சாம்ராஜ்யத்தை வேண்டாம் என்று வெறுத்து தள்ள சித்தமாயிருக்கிறார். எதற்காக? அரண்மனை மானியம் பெற்று ஜீவனம் செய்யும் ஆயன சிற்பியின் மகளுக்காக. அந்த பெண்ணிடம் தாம் கொண்ட காதல் நிறைவேறுவதற்கு இந்த சாம்ராஜ்யம் தடையாயிருக்கிறது என்பதற்காக. இம்மாதிரி அதிசயத்தை கதையிலோ காவியத்திலோ கேட்டதுண்டா? ரதி, உன் தோழி சிவகாமியைப் போல் பாக்கியசாலி பெண் இந்த ஈரேழு பதினாலு லோகத்திலும் இல்லையடி என்று கூறி சிவகாமி தன்னை தொடர்ந்து வந்த மானின் முகத்தை இரு கரங்களாலும் பிடித்து நிமிர்த்தினாள். ரதியோ தன் அழகிய கண்களை அகல விரித்து அவளை ஆவலுடன் நோக்கியது. இதோ பார் ரதி, நீயும் அதிர்ஷ்டசாலிதான். எட்டு மாதத்துக்கு முன்பு உன்னிடம் மாமல்லரை பற்றி நான் குறைவாக கூறியதை மறந்துவிடு. இன்று இவர் கமலி வீட்டுக்கு நான் போகக்கூடாது என்கிறார். நாளைக்கு ரதியை உன்னுடன் அரண்மனைக்கு அழைத்து வரக்கூடாது என்பார். இப்படிப்பட்ட பெரிய மனிதர்களின் உறவு நமக்கு ஒத்து வராதடி அம்மா என்று சொன்னேன் அல்லவா? அதே பல்லவகுமாரர் தான் இன்றைக்கு ராஜ்யம் என்னத்திற்கு சிவகாமி, எனக்கு நீயே போதும் என்கிறார். அவர் சொல்வது நியாயம்தானே ரதி? எனக்கு அவரும் அவருக்கு நானும் இருந்தால் போதாதா? ராஜ்யம் என்னத்திற்கு? சண்டை, கொலை, சாவு எல்லாம் என்னத்திற்கு? இவ்விதம் கூறி ரதியின் இரண்டு தூக்கிய காதுகளுக்கும் நடுவில் சிவகாமி முத்தமிட்டுவிட்டு மறுபடியும் சொல்வாள், ரதி, உன் பாடு யோகந்தான். மாமல்லரும் நானும் மனித சஞ்சாரமே இல்லாத நடு காட்டில் பர்ணசாலை கட்டிக்கொண்டு ஆனந்த வாழ்க்கை நடத்தப் போகிறோம். அப்போது இந்த சுகபிரம்ம ரிஷியை அடித்து துரத்திவிட்டு உன்னை மட்டும்தான் எங்களுடன் வைத்துக் கொள்ளப் போகிறேன். உனக்கு வேலை நிரம்ப இருக்கும் ரதி. எனக்கும் மாமல்லருக்கும் இடையில் நீ அடிக்கடி தூது போக வேண்டியதா இருக்கும். ரதி கண்களினாலேயே ஒரு புன்னகை புரிந்துவிட்டு, போதும் இந்த அசட்டுத்தனம் என்பது போல் தலையை ஆட்டிவிட்டு சிவகாமியின் கையில் இருந்து திமிரிக் கொண்டு புல்மேயச் சென்றது. அம்மா சிவகாமி என்ற குரலை கேட்டதும் சிவகாமி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அவள் பார்த்த இடத்தில் செடி கொடிகளை விலக்கி கொண்டு ஆயனர் நிற்பதை கண்டாள். தான் ரதியுடன் பேசிக் கொண்டிருந்தது அவர் காதிலே விழுந்ததோ என்ற எண்ணத்தினால் அவளுடைய முகத்தில் நாணமும் அச்சமும் கலந்து தோன்றின. ஆனால் மலர்ந்த முகத்துடன் ஆயனர் கூறிய வார்த்தைகள் அவளுடைய பயத்தை போக்கின. குழந்தை, எனக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. நடுக்காட்டில் யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று பார்த்தேன். ரதியுடன் பேசிக் கொண்டிருக்கிறாயா? பாவம், நீ என்ன செய்வாய்? உன்னோடு பேசுவதற்கு கூட இவ்விடத்தில் யாரும் இல்லையே. பொழுது போவதே உனக்கு கஷ்டமாய்தான் இருக்கும். காஞ்சியிலாவது உன் தோழி கமலி இருக்கிறாள். இப்படி பேசிக்கொண்டே நெருங்கி வந்த ஆயனரை சிவகாமி கட்டி தழுவிக்கொண்டு, அப்பா, உங்களுக்கு தெரியுமா, கமலி, கமலி என்று மென்று விழுங்கினாள். ஆயனர் பதறலுடன், ஐயோ, கமலிக்கு என்னம்மா, ஏதாவது உடம்புக்கு வந்திருக்கிறதா என்று கேட்டார். ஆமாம் அப்பா, கமலிக்கு உடம்பிலேதான் வந்திருக்கிறதாம் என்று கூறிவிட்டு சிவகாமி இடி இடி என்று சிரித்தாள். அதை பார்த்த ஆயனர் விபரீதமாக ஒன்றுமிராது என்று தீர்மானித்துக் கொண்டு, பின்னே என்ன சிவகாமி, ஒருவேளை இங்கு வருகிறதாக சொல்லி அனுப்பியிருக்கிறாளா என்று கேட்டார். இல்லையப்பா, இல்லை என்று சொல்லிக்கொண்டே சிவகாமி ஆயனரின் காதின் அருகில் நெருங்கி, கமலி வயிற்றில் சின்னக்கண்ணன் வந்திருக்கிறானாம் என்றாள். ஆயனர் சற்று நிதானித்து விஷயம் இன்னதென்று தெரிந்து கொண்டார். முன்னை விட அருமையுடன் சிவகாமியை அணைத்து தழுவிக்கொண்டு, சந்தோஷம் அம்மா, சிவகாமியின் கல்யாணத்தின் போதே நான் ஆசீர்வாதம் பண்ணினேன் என்றார். அப்பா, உங்கள் செல்வகுமாரிக்கு எப்போது கல்யாணம் ஆயிற்று என்றாள் சிவகாமி. தாம் வாய் தவறி சிவகாமி என்று சொல்லிவிட்டது ஆயனருக்கு சட்டு என்று புலப்பட்டது. அவர் ஒரு அசட்டு புன்னகையை செய்துவிட்டு, என்னம்மா சொன்னேன், சிவகாமியின் கல்யாணத்தின் போது என்று சொல்லிவிட்டேனா? அதனால் என்ன, உனக்கும் ஒரு நாள் கல்யாணம் நடக்கத்தானே போகிறது. நான் சொல்ல வந்தது என்னவென்றால், கமலியின் கல்யாணத்தின் போது நான் அவளுக்கு ஆசீர்வாதம் செய்தேன். சீக்கிரத்தில் உனக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், அவன் என்னிடத்தில் சிற்பக்கலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இவ்விதம் கூறிய ஆயனர் பேச்சை நிறுத்திவிட்டு மௌனத்தில் ஆழ்ந்தார். அவருடைய உள்ளமானது சிவகாமியின் விவாகத்தை பற்றி சிந்திக்க தொடங்கியது. பரஞ்சோதிக்கு அவளை மணம் செய்விக்கலாம் என்று தாம் முன்னம் எண்ணியது நினைவு வந்தது. அவனோ இப்போது பெரிய போர் வீரனாகவும் கோட்டை தளபதியாகவும் ஆகியிருக்கிறான். கேவலம் ஒரு சிற்பியின் மகளை அவன் மணந்து கொள்ள இணங்குவானா? அப்பா, என்ன யோசிக்கிறீர்கள் என்று சிவகாமி கேட்டதும், ஒன்றுமில்லையம்மா, பரஞ்சோதியுடன் நான் பேசிக் கொண்டிருந்த போது நீ திடீரென்று எங்கே போய்விட்டாய்? அவனிடம் சக்கரவர்த்தி ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அதை பற்றி உன் அபிப்பிராயத்தை கேட்கலாம் என்று பார்த்தால் உன்னை காணோம். வா, வீட்டுக்கு போய் சாவகாசமாக பேசலாம். உன் அத்தை நாம் இரண்டு பேரும் சாப்பிடாமல் எங்கே தொலைந்து போய்விட்டோம் என்று ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருப்பாள் என்றார். இருவரும் ஒற்றையடி பாதையில் மௌனமாக நடந்தார்கள். ஆயனரின் உள்ளம் சிவகாமியின் வருங்காலத்தை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது. சிவகாமியின் உள்ளமோ தேன் மலரை மொய்க்கும் வண்டை போல் மகிழமர பொந்தில் இருந்த மாமல்லரின் ஓலையை சுற்றி வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. அத்தியாயம் பத்து. ஆனந்த நடனம். அப்பா, நான் நடனமாடி வெகுகாலமாகிவிட்டது, இன்றைக்கு ஆடட்டுமா என்று சிவகாமி கேட்டாள். இருவரும் வீட்டுக்கு சற்று தூரத்தில் ஒரு மரத்தடியில் கிடந்த கல்லின் மீது உட்கார்ந்திருந்தார்கள். பக்கத்து மரத்தடியிலே வர்ணம் அரைக்கும் கல்லுவங்களும் வர்ணம் காய்ச்சும் அடுப்புகளும் சட்டி பானைகளும் கிடந்தன. ஆயனார் சிறிது அதிசயத்துடன் சிவகாமியை உற்று நோக்கினார். இன்றைக்கென்ன குழந்தாய், உன் முகம் இவ்வளவு கலையாயிருக்கிறது என்று வினவினார். உடனே மறுமொழி சொல்ல முடியாமல் சிவகாமி சிறிது திகைத்துவிட்டு பிறகு, கமலியை பற்றி கேட்டதிலிருந்து எனக்கு உற்சாகமாக இருக்கிறதப்பா, காஞ்சிக்கு போய் கமலியை பார்த்துவிட்டு வரலாமா என்றாள். உடனே தான் பிழை செய்துவிட்டதை உணர்ந்து நாவை பற்களினால் கடித்து கொண்டு, ஆமாம் அப்பா, சக்கரவர்த்தி ஏதோ நமக்கு செய்தி அனுப்பியதாக சொன்னீர்களே, அது என்ன என்று கேட்டாள். எதிரி சைன்யம் வடபெண்ணை ஆற்றை கடந்து விட்டதாம். காஞ்சியை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதாம். காஞ்சியை முற்றுகை போட்டாலும் போடுமாம். ஆகையால் ஒன்று நீங்கள் காஞ்சி நகருக்கு போய்விடுங்கள், அல்லது சோழ தேசத்துக்கு போங்கள் என்று சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பினாராம். நீ என்ன சொல்கிறாயம்மா?
நான் என்ன சொல்ல அப்பா, எனக்கு என்ன தெரியும்? தங்கள் இஷ்டம் எதுவோ அதுதான் எனக்கும் இஷ்டம். என் இஷ்டம் இங்கேயே இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த காட்டை விட்டு வேறு எங்கே போனாலும் எனக்கு மன நிம்மதி இராது என்றார் ஆயனர். எனக்கும் அப்படித்தான் அப்பா, இங்கேயே நாம் இருந்து விடலாமே. மாமல்லரின் ஓலையில் தாம் வந்து அவளை சந்திக்கும் வரையில் ஒன்றும் முடிவு செய்ய வேண்டாம் என்று எழுதியிருந்ததை நினைத்து கொண்டுதான் மேற்கண்ட விதம் சிவகாமி சொன்னாள். காஞ்சிக்கு போய் கமலியை பார்க்க வேண்டுமென்ற ஆசை ஒரு பக்கத்தில் அவளுக்கு அளவில்லாமல் இருந்தது. ஆனால் எட்டு மாதத்துக்கு முன்பு திருநாவுக்கரசரை பார்ப்பதற்காக காஞ்சிக்கு போய் திரும்பியதும் முதன் முதலாக மாமல்லர் தனக்கு எழுதிய ஓலையை நினைவுபடுத்தி கொண்டாள். அரண்மனை நிலா மாடத்தில் முத்து பதித்த பட்டு விதானத்தின் கீழே தங்க கட்டிலின் மேல் விரித்த முல்லை மலர் படுக்கையிலே படுத்திறங்க வேண்டிய நீ என்னுடைய ரத சாரதியின் வீட்டில் தரையிலே விரித்த கோரைப்பாயில் படுத்துறங்கினாய் என்பதை எண்ணி எண்ணி என் மனம் புண்ணாகிறது என்று பல்லவகுமாரர் எழுதியிருந்தார். இதிலே அவர் சிவகாமியிடம் கொண்டிருந்த காதலின் மேன்மையும் வெளியாயிற்று. கண்ணபிரான் வீட்டிலே வந்து சிவகாமி தங்குவதை அவர் அவ்வளவாக விரும்பவில்லை என்பதும் புலனாயிற்று. இதை பற்றி சிவகாமியின் உள்ளத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. கமலியிடம் அவளுக்கு இருந்த நட்புணர்ச்சியும் பல்லவகுமாரரிடம் அவள் கொண்டிருந்த காதல் வெறியும் போராடின. முடிவிலே காதல்தான் வெற்றி பெற்றது. ஆக, எத்தகைய பேதை நாம்! மகிதலம் போற்றும் மண்டலாதிபதியின் குமாரரிடம் காதல் கொள்ள துணிந்துவிட்டு அவருடைய கௌரவத்துக்கு பங்கம் விளையக்கூடிய காரியத்தை செய்தோமே என்று வருந்தி இனிமேல் பல்லவகுமாரரின் விருப்பம் தெரியாமல் காஞ்சிக்கு போவதில்லை என்று தீர்மானித்திருந்தாள். ஆகையினாலேதான் மேற்கண்டவாறு சொன்னாள். அதற்கு மறுமொழியாக ஆயனர் கவலை தொனித்த குரலில் கூறினார். என்ன இருந்தாலும் மகேந்திர பல்லவர் தீர்க்கமான அறிவு படைத்தவர். அவருடைய கட்டளைக்கு மாறாக நடந்தால் ஏதாவது விபரீதம் வருமோ என்னவோ. யாரிடமாவது யோசனை கேட்கலாம் என்றால் அதற்கும் ஒருவரும் இல்லை. நாகநந்தி அடிகளாவது வரக்கூடாதா? எட்டு மாதத்துக்கு முன்பு போனவர் இன்னும் வரவில்லை. பிஷுவுக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்னவோ. ஆயனரின் மனச்சோர்வை கவனித்த சிவகாமி அவரை உற்சாகப்படுத்தும் பொருட்டு மறுபடியும், அப்பா, நான் நடனமாடி வெகு காலம் ஆயிற்றேன். இன்றைக்கு ஆடுகிறேன், பார்க்கிறீர்களா என்றாள். சிவகாமியின் நாட்டியத்தை நானும் பார்க்கலாமா என்றொரு குரல் கேட்டது. இரண்டு பேரும் ஏக காலத்தில் திரும்பி பார்த்தார்கள். சற்று தூரத்தில் நாகநந்தி அடிகள் நின்று கொண்டிருந்தார். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று நாகநந்தி கோஷித்து முடித்ததும் ஆயனர், அடிகளே, வரவேணும் வரவேணும். நினைத்த இடத்தில் நினைத்த போது வந்து அருளச் செய்கிறவர் கடவுள்தான் என்று பெரியோர் சொல்வார்கள். தாங்களும் கடவுள் மாதிரி வந்திருக்கிறீர்கள். உங்களை பற்றி இப்போதுதான் பேசிக் கொண்டிருந்தோம் என்றார். அப்படியா? இந்த காவி வஸ்திரதாரியை பற்றி நினைவு வைத்துக் கொண்டிருந்தீர்களா? சிவகாமியின் திருநாவினால் கூட நாகநந்தியின் பெயர் உச்சரிக்கப்பட்டதா? அவ்விதமானால் என்னுடைய பாக்கியம்தான். ஆயனரே, உங்கள் குமாரியின் புகழ் தேசமெல்லாம் பரவியிருக்கும் அதிசயத்தை நான் என்னவென்று சொல்வேன்? திருவதிகைக்கும் தில்லைக்கும் போனேன், உறையூருக்கு போனேன், வஞ்சிக்கு போனேன், நாகைக்கும் போயிருந்தேன். இன்னும் தெற்கே மதுரை அம்பதிக்கும் கொற்கை துறைமுகத்துக்கும் சென்றிருந்தேன். எங்கே போனாலும் எனக்கு முன்னால் சிவகாமியின் புகழ் போயிருக்க கண்டேன். காஞ்சியிலிருந்து நான் வந்ததாக தெரிந்ததும் எல்லோரும் சிவகாமியின் பரதநாட்டிய கலையை பற்றியே கேட்டார்கள்.
புத்த பிஷுக்களும் ஜைன முனிவர்களும் கேட்டார்கள். சைவ பெரியார்களும் வைஷ்ணவ பக்தர்களும் கேட்டார்கள். உறையூரில் சோழ மன்னர் கேட்டார். நாகைப்பட்டினத்திலே சீன தேசத்திலிருந்து வந்திருக்கும் சித்திரக்காரர்கள் கேட்டார்கள். ஆயனரே, இப்பேற்பட்ட கலை செல்வியை புதல்வியாக பெற நீர் எவ்வளவோ பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இவ்வாறு புத்த பிஷு சொல்மாறி பொழிந்து வருகையில் ஆயனரும் சிவகாமியும் இடையில் பேச சக்தியற்றவர்களாக பிரமித்து நின்றார்கள். கடைசியில் நாகநந்தி, ஓ மகா சிற்பியே, சென்ற எட்டு மாதத்திற்குள் சிவகாமியின் நடன திறமை இன்னும் எவ்வளவோ வளர்ந்திருக்க வேண்டுமே. தென்னாடெல்லாம் புகழும் நடன ராணியின் நாட்டியத்தை பார்க்கும் பாக்கியம் இன்றெனக்கு கிட்டுமா என்றார். நாகநந்தியின் விஷயத்தில் சிவகாமியின் மனப்பாங்கு கூட அவருடைய புகழுரைகளினால் ஓரளவு மாறிவிட்டது. எனவே ஆயனர், ஆடுகிறாயாம்மா என்று கேட்டதும் உடனே ஆகட்டும் அப்பா என்றாள். மூவரும் வீட்டுக்கு சென்றதும் சிவகாமி ஒரு நொடியில் நடன உடை தரித்து கொண்டு நாட்டியத்துக்கு ஆயத்தமாக வந்து நின்றாள். அவளுடைய முகத்திலும் மேனி முழுவதிலுமே ஒரு புதிய ஆனந்த கிளர்ச்சி காணப்பட்டது. மாமல்லரின் காதல் கனிந்த மொழிகளும் அவளுடைய கலை சிறப்பை குறித்து நாகநந்தி கூறிய புகழுரைகளும் அத்தகைய கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தன. ஆயனர் போட்ட தாளத்துக்கிசைய சிவகாமி நிறுத்தமாட ஆரம்பித்தாள். அதில் பாட்டில்லை, பொருள் இல்லை, உள்ள கருத்தை வெளியிடும் அபிநயம் ஒன்றுமில்லை. ஒரே ஆனந்தமயமான ஆட்டம்தான். சிவகாமியின் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒவ்வொரு அங்கத்தின் அசைவிலும் அந்த ஆனந்தம் பொங்கி வழிந்தது. ஆக அந்த ஆனந்த நடனத்திலே எத்தனை விதவிதமான நடைகள்! மத்த கஜத்தின் மகோன்னதமான நடை, பஞ்ச கல்யாணி குதிரையின் சிருங்கார நடை, துள்ளி விளையாடும் மான் குட்டியின் நெஞ்சையள்ளும் நடை, வனம்வாழ் மயிலின் மனமோகன நடை, அன்னப்பட்சியின் அற்புத அழகு வாய்ந்த நடை, இவ்வளவு நடைகளையும் சிவகாமியின் ஆட்டத்திலே காணக்கூடியதாய் இருந்தது. ஆட்டம் ஆரம்பித்து சிறிது நேரத்துக்கெல்லாம் சிவகாமி நடனமாடுவதாகவே தோன்றவில்லை. தன் செயல் என்பதையே இழந்து அவள் ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருப்பதாகவே தோன்றியது. ஆயனரும் தம்மை மறந்த கால எல்லையெல்லாம் கடந்த காலதீதமான மனநிலைக்கு போய்விட்டார். நன்றி.